ச- சனாதனம்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுவுமே மாறக்கூடாது, எல்லாமே நிலையானது அப்படின்னு சொல்றது தான் சனாதனம்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாங்க. திமுக மேல எப்பங்க குற்றச்சாட்டு இல்லாம சொல்லியிருக்கீங்க? எப்பவுமே குற்ற திமுக மேல குற்றச்சாட்டு சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
உங்களுக்கு தெரியும் ஒரு தகவல், ஜெயராஜ் கன்வர் அப்படின்னு ஒரு பெண்மணி ஐயாயிரம் பெண்கள் படையை திரட்டி கொண்டு போய் யுத்தமிட்டு ராமர் ஆலயத்தை மீட்பதற்காக ஐயாயிரம் பெண்கள் உயிர் வந்திருக்கிறாங்க அந்த போராட்டத்தில். பிப்டீன் டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன்ல ஜெயராஜ் கன்வர்னு அந்த பொண்ணோட பேரு, மகாராணியவா, அவ தலைமையில் ஐயாயிரம் பெண்கள் படை. இப்படிப்பட்ட ஒரு சூழலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுகிறோம். இன்னைக்கு காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதாவது அந்தஸ்து நீக்கப்பட்டு காஷ்மீர் முழுமையாக இந்தியாவோட இணைஞ்சிருக்கு. முன்னால ராணுவ வீரர்கள் மேல, காவல்துறை மேல கல்லால் அடிக்கலாம், துப்பாக்கியால சுடலாம், அவங்க மேல குண்டு வைக்கலாம், எந்த கஷ்டமும் இருக்காது, திருப்பி எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு ராணுவ வீரர்கள் மேல ஒரு கல்லடி விழுந்தா நூறு அடி திருப்பி வந்து விழும் தீவிரவாதிகளுக்கு அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு காஷ்மீர்ல உருவாயிருக்கு. இன்னைக்கு முன்னால காங்கிரஸ் ஆட்சி காலத்துல காஷ்மீர்ல நடந்ததெல்லாம் ஷூட்டிங் தான், மிலிட்ரி ஷூட்டிங். இப்பதான் சினிமா ஷூட்டிங் நடக்குதுங்க. காஷ்மீர்ல போனா சினிமா ஷூட்டிங் நடந்துக்கு, எல்லாம் சினிமா ஷூட்டிங் கீழே போட்டிருக்கான், thanks to Amit Shah அப்படின்னு போட்டு போர்டு போட்டு ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கிறாருங்க. Thanks to அமித்ஷான்னு போட்டு சினிமா ஷூட்டிங் எடுக்கிறார். தேசிய கொடி பறக்குது. காஷ்மீர் வரலாற்றில் முதல் முறையாக அரசு அலுவலகங்களில் மூவர்ண கொடி பறக்க விடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னால் நடக்கும் நினைச்சோமா? நம்ம கண்ணு முன்னால் நினைச்சோமா? காஷ்மீர் பண்டிட்ஸ்க்கு நேர்ந்த கொடுமையெல்லாம் பாத்தீங்கன்னா, எங்கேயாவது ஏதோ திட்டுறான் வைக்கிறான், அதோட முடிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில். காஷ்மீர் பண்டிதர்கள் செய்த தப்பு என்ன? அவர் இந்துவாக பிறந்தார்கள் என்பதை தவிர என்ன தவறு செஞ்சாங்க? சொந்த மண்ணிலே அகதி ஆயிட்டாங்க. பல காஷ்மீர் பண்டிட்ஸ் தங்கள் பெண் குழந்தைகளை சின்ன வயசுலேயே மூக்கு அறுத்து விட்டுருவாங்க. கொடுமையா இருக்கும் அந்த காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க வீடியோல. ஏன் அழகான பொண்ணா இருந்தா அவன் தூக்கிட்டு போயிடுவான், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. போலீஸ்ல எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? போலீஸே அவன் தான், டெரரிஸ்ட் தான் போலீஸ், டெரரிஸ்ட் தான் கவர்மெண்ட், டெரரிஸ்ட் தான் பொலிட்டிஷியன்ஸ். அதனால இந்த மூக்கு லேசா அறுத்து விட்டுருவாங்க, பார்த்தா விகாரமா தெரியும். அப்படி மூக்கறு பெற்ற பெண்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க காஷ்மீர்ல. அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரும்போது தான் இப்போ மாறி இருக்கே தவிர, எவ்வளவு கொடுமையான ஒரு வாழ்க்கை சொந்த மண்ணில் இந்துக்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு அரசியலை விட்டு முற்றிலுமாக திமுக அகற்றப்படும் என்பதையும் நாம் இங்க சூளுரைக்கிறோம். நான் பல மேடைகள்ல திரும்ப திரும்ப சொல்றதுதான், அண்ணா திமுக திமுகவை ஆட்சியிலிருந்து தான் அகற்ற நினைக்குது, பிஜேபி திமுகவை அரசியலில் இருந்து அகற்ற நினைக்கிற கட்சி.
அவர்கள் தமிழ தமிழ் சமுதாயத்திற்கு செய்த துரோகத்திற்கு, அவர்கள் செய்த தெய்வ நிந்தனைக்கு, பிராமண சமுதாயத்தை பற்றி இவ்வளவு அவதூறுகள் பேசியதற்கு அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகாரத்தில் நீடிக்க தகுதியற்ற கட்சி திமுக. அவர்களை தூக்கி எறிய வேண்டியது நமது காலத்தின் கட்டாயம் என்பதை இந்த சமுதாயம் நினைவில் வைத்துக் கொள்ளணும். இது வெறும் வெல்ஃபேர் அசோசியேஷன் இல்ல. வெல்ஃபேர் அசோசியேஷன் நல்லது நடக்கணும்னா தீயது அழிய வேண்டும் என்பதுதான் முக்கியம். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய. நீங்க களை எடுக்கிறது விவசாயம் தான், பயிர் வளர்க்கிறது மட்டும் விவசாயம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ற பயிரை வளர்க்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ, திமுக என்ற களையை அகற்ற வேண்டும் என்பதும் அதை விட முக்கியம். ரெண்டும் சேர்ந்தாதான் விவசாயமா வரும். அதை நாம புரிந்து கொள்ளணும். அந்த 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 நோக்கத்தோட வேலை செய்யணும். இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு அறிவு சமுதாயம் அந்தணர் சமுதாயம். தாடி கீடி எல்லாம் மோடிக்கு முன்னால செல்லுபடி ஆகாது என்பதை நாம் திரும்ப உணர்ந்தோம். சும்மா இந்த பூணூல் அறுப்போம் பூணூல் அறுபடும்ன்ற பேச்செல்லாம் இனிமே இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஓடும். நீ பூணூல் அறுபடும்னு பேசுனா உனக்கு என்ன அறுபடும்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். நான் இங்க வரும்போது கூட யாரோ ஒரு சகோதரர் சொன்னாரு, நான் அந்தணர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன் அப்படின்னாரு. இங்க கூட்டத்துல இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்தணர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன்னு. நீங்க அந்தணரா மட்டும் இருங்க சார், அதிரடி படை நாங்க பாத்துக்கோம் சார். நீங்க பிராமண கத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கத்தி துப்பாக்கியெல்லாம் பிராமணன் எடுக்கக்கூடாது. அதுதான் நாங்க இருக்கோம். எங்க வேலையை நீங்க செய்றீங்க? அதனால அதிரடி படையெல்லாம் வேண்டாம். தர்மத்தை காக்கும் பணியை பிராமணர்கள் செய்து கொண்டால் பிராமணர்களை காக்கும் பணியை சமுதாயம் செய்துவிடும் என்பது. அதனால நாம தனித்து விடப்பட்டோம்னோ, நமக்கென்று ஆதரவு குரல்கள் இல்லை என்றோ எந்த இடத்துலையும் யாருமே நீங்க கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். இது வாக்கு வங்கிக்காக இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க அந்தணர் சமுதாயத்திற்கு லட்சக்கணக்கில் ஓட்டு இருக்குன்னு நினைச்சு நான் இங்க பேச வரல. வாக்கு இருக்கு என்பதற்காக இல்லை, அவங்க வாக்குக்காகத்தான் நான் இங்க பேசுகிறேன். வாக்கு தத்தம் உள்ள ஒரு சமுதாயம். நீங்க கிராமங்கள்லாம் போங்க, பாரம்பரியமான சமுதாயங்கள்லாம் அந்தணர்கள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க தென் மாவட்டங்கள் எல்லாம் குலகுருன்னு உண்டு. குலகுரு எங்களுக்கெல்லாம் குலகுரு உண்டு. அந்த வழக்கம் இல்லாம போச்சு, அவ்வளவுதான். குலகுரு என்பவர் வருடத்திற்கு ஒரு முறையோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ அந்த வீடுகளுக்கெல்லாம் வருவார். வந்து அங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஊர்ல தங்கியிருப்பார், உபன்யாசம் பண்ணுவார். அண்ணன் தம்பி கடையில் ஏதாவது பிரச்சனை இருந்தா பேசி தீர்த்து வைப்பார். அவர் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவாங்க, அவர்கிட்ட இருந்து வழிகாட்டுதல் பெறுவாங்க. அப்புறம் அவர் ஊரை போ போறப்ப மாட்டு வண்டியில அவருக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இப்போ எனக்கு சிவகங்கையில ஒருத்தர் கோயில் அர்ச்சகரா இருக்கார், என்னோட நண்பர். அவர் சொல்றாரு, எனக்கு ஜீரோ இன்கம் இந்த ஊர்ல அப்படின்னாரு. ஒரு வருமானம் இல்லை எனக்கு, பத்து பைசாக்கு வருமானம் கிடையாது இந்த ஊர்ல. அப்புறம் எப்படிப்பா சமாளிக்கிற அப்படின்னு கேட்டேன். ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர் இந்த ஊர்ல, ஒரு செலவும் இல்லை எனக்கு, எல்லாம் சமுதாயம் பாத்துக்குது.
என் பேலன்ஸ் ஷீட்ல ஜீரோ இன்கம் ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர். அவருக்கு தேவையான எல்லாத்தையுமே அந்த கிராமமே பார்த்துக்கும். அவருக்கு வீடு கொடுத்துட்டாங்க, அவருக்கு அரிசி பருப்பு கொடுத்துட்றாங்க. வந்து வந்து வீட்டில் கேட்டு போறான், ஐயருக்கு இன்னும் மிச்சம் இருக்கான்னு கேளுப்பா, இன்னைக்கு அரிசி இருக்கான்னு கேளுப்பா, எல்லாம் காய்கறி எல்லாம் இருக்கான்னு கேளு, அப்படி எல்லாம் கொடுத்துறான். எனக்கு செலவும் இல்லை வருமானம் இல்லை, புண்ணியம் மாத்திரம் நிறையா இருக்கு, பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் பிராமண தர்மமாக நமது நாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. பிராமணர்கள் சம்பாதிக்க கூடாது, பிராமணர்கள் நிலம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடாது, பிராமணர்கள் ஆட்சியாளராக வரக்கூடாது. அப்ப அவங்க என்ன செய்யணும்? அவங்க வேலை தர்மத்தை சொல்லுவது ஒன்றுதான் அவர்களது பணியாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வேதத்தை சொல்லுவத வழிதான் இருக்கிறது. இந்த ஆலயங்களை காப்பாற்றுகிற அந்த பொறுப்பு அவர்கிட்ட இருக்கு.
நம்ம என்ன பண்ணோம் முற்காலத்தில் அப்படின்னு சொன்னா, அறிவியலை நேரடியாக சொன்னா விளங்காதுன்றதுனால கதைகள் மூலமாக நம்ம வந்து அதை பண்ணோம். பிள்ளையார் எப்படிமா பிறந்தாரு அப்படின்னு சொன்னா, அம்பாளினுடைய அந்த நடனத்துல அந்த சாரி குளிக்க போறதுக்கு முன்னாடி அந்த அழுக்குகள்லாம் சேர்த்து வச்சு வச்சுட்டு போனாங்க, பிள்ளையார் பிறந்தது பிறந்தாரு அப்படின்னு சொல்றோம். ஆக்சுவலா என்ன ஆக்சுவலா என்ன அண்டத்தினுடைய சுழற்சியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சுற்றி கொண்டிருந்த அழுக்குகள், அழுக்குகள்லாம் என்ன, கட்டிகள், மண் கட்டிகள், விண் விண்ணில் பறக்கிற விண் கட்டிகள் எல்லாம் சுழற்சியில் ஒன்று சேர்ந்து இறுகி உண்டானதுதான் பூமி. இன்னே சயின்ஸ் சொல்லுது. இதை நேரடியா சொன்னா புரியாது சார். எப்படி புரியும்? எப்படி புரியும்? இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாமே பெரியவங்க தான் இருக்கீங்க. ஒரு சின்ன குழந்தை அம்மாட்ட போய் நான் எப்படி பிறந்தேன்னு கேட்குது. ஒரு நான்கு வயசு பாப்பா கேட்குது. அந்த அம்மா சொல்லுமா நீங்கள் எப்படி பிறந்தீங்கன்னு விளக்கமாக சொல்ல முடியுமா? அந்த குழந்தைக்கு புரியாதுங்கிறதுனால, சின்ன குழந்தைங்கிறதுனால கொக்கு தூக்கிட்டு வந்து போட்டுச்சு உன்ன. அந்த பாப்பா, அந்த குழந்தை ஒரு இருபது முப்பது வயது வந்ததற்கு பிறகும் கூட கொக்கு தூக்கிட்டு வந்து போட்டுச்சு நம்பிட்டு இருக்குமா? அது மாதிரி தான் இந்த பிள்ளையார் கதை. புரியாது, பாமர மக்களுக்கு புரியாது, அந்த பக்குவம் வருகிற வரை புரியாதுங்கிறதுனால இந்த அழுக்குகள் ஒன்றாக சேர்ந்து பிள்ளையார். பிள்ளையார் என்பது ஒண்ணும் இல்லை, பூமி. இந்த பூமியினுடைய வழிபாட்டினுடைய அடையாளம் பிள்ளையார். இந்த பூமி தான் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது. அதனாலதான் பிள்ளையாரை கும்பிடாம போகிற எந்த காரியமும், அது சிவபெருமானாக இருந்தாலும், அச்சை முறிச்ச இடம் தான் அச்சிறுப்பாக்கம் போற வழியில இருக்கு, அதையும் இன்னைக்கு ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். மழை மலை மாதா கோவில்னு சொல்லி. மலைக்கும் உனக்கும் என்னையா சம்பந்தம்? மலையில போய் கோயில் கட்டுறதுன்றது எங்க கலாச்சாரம்? அப்போ அந்த காலத்துல புரியாதுங்கிறதுக்காக நம்ம சில ஓமை கதைகளை சொல்லி வைத்து விட்டு போனோம். இன்றைக்கு நேரடியாக அறிவியலாகவே பதிய வைக்க வேண்டிய காலம். இன்னைக்கு உட்காந்து நம்ம கதை சொல்லிட்டு இருந்தா கதையின் பின்பு இருக்கிற கருத்தையும் சொல்ல வேண்டிய காலம் இது.
அப்போ அந்த வெர்ஷன் வந்து மாற்றிக்கொள்ளப்பட வேண்டும். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இதுதான் உலகத்தினுடைய உன்னதமான அறிவியல். இன்றைக்கு வெஸ்டர்ன்ல இருக்கவங்கெல்லாம் எதை தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அதற்கான அத்தனை பதில்களும் எங்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறத புரிய வைக்க வேண்டிய கடமை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அவர் வருத்தப்பட்டுட்டு போனார், இளைஞர்கள் இல்லை, நாம் இதை செய்யலை, அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம பேசலை. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொன்றையும் தேடிட்டு இருந்தேன் இல்லையா, உடனே வந்துட்டு ஒருத்தர் ஒரு நிறைய பெரியவங்க கிட்ட கேட்டேன். அவங்களாம் ஓரளவு எனக்கு விளக்கம் கொடுத்தாங்க. ஒருத்தர் கோயில் மட்டும் நின்று ஒரு நல்ல காரியம் ஒன்று பண்ணிட்டு இருந்தார். நோட்டீஸ்லாம் கொடுத்து எப்படி தியானம் பண்ணணும் எல்லாம் விளக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், சார் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டவுட்டு, கோவிலில் ஏன் தேங்காய் உடைக்கிறாங்க, அதற்கு பின்பு இருக்கிற அறிவியல் என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, தேங்காய் என்பது உடல், அதை உடைச்சு பார்த்தா வெள்ளை கலரில் தேங்காய் உடையது தெரியுது இல்லையா, அது வந்து ஆன்மா, ஆன்மாவுடைய தரிசனத்திற்கான ஒரு ஓமையாக இது செய்யப்படுகிறது. எனக்கு I am not convinced. ஏன்னா நம்முடைய தர்மத்தை பொறுத்தவரை ஓமையாலாம் ஒரு விஷயத்த செய்யவே மாட்டோம், எல்லாமே நூறு சதவீதம் அறிவியல் தான் அப்படிங்கிறதுல எனக்கு ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. எதுக்கு ஒரு தேங்காவை எடுத்துகிட்டு வரணும், அதை உடைக்கணும், அதுக்கு பின்னாடி என்ன ஓமை இருக்குன்னு ஏன் பார்க்கணும்? அதற்கு பிறகு நானாக யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கே ஒரு விஷயம் புலப்பட்டது. அது கூட உண்மையா இல்லையான்னு பெரியவங்க நீங்களாம் தான் சொல்லணும். இல்லை அடுத்த லெவல் வேறு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னா அதை நம்ம ஏற்றுக்கலாம். பலியிடுதல், கோவிலில் பலியிடுதல் என்பதற்கான வெஜிடேரியன் வே தான் தேங்காய் உடைக்கிறது. கோவிலில் பலியிடுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, அதற்கான சைவ முறையிலான ஒரு வெர்ஷன் தான் தேங்காய் உடைக்கிறது. ஏன்னா எந்த ஒரு பொருளை உடைக்கும் பொழுதும் உடனடியாக அந்த ஆன்மா வெளியேறுவதில்லை. பலியிடுவதல் பலியிடுதல் பின்பு இருக்கிற அறிவியலை இன்னும் நான் முழுமையாக புரிஞ்சிக்கல, அதை நான் அதை ஸ்டடி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த உடல் எனக்கு நான் எடுத்துக்கிறேன், அந்த ஆன்மாவை உனக்கு நான் கொடுத்துக்கிறேன்றது தான் பலியிடுடைய பலியிடுதலுடைய அடிப்படை. இப்போ தேங்காவை டப்புன்னு உடைக்கும் போது அதற்குள் ஒரு ஆன்மா இருக்கு இல்லையா, அதானே விருட்சமாக வெளில வர முடியும். அது வந்து அப்படியே உயிரோட்டமாக அந்த பக்கம் வெளில போயிடுது, இறைவனுக்காக போகிறது. பலியிடுதலுக்கு பின்பு இருக்கிற அறிவியல் இன்னும் எனக்கு புலப்படலைன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் ஒரு இந்துவினுடைய நேர்மை. விவேகானந்தர் பேசுறார் சார் சிக்காகோவில், இந்த ஆன்மா பிறப்பு, எப்பா நீங்கெல்லாம் வந்து பாவிகள்னு சொல்றீங்க, கிறிஸ்தவர்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்கெல்லாம் பிறகிறவெல்லாம் பாவிங்கிறீங்க, நாங்கள் வந்து அதில் நம்பிக்கை இல்லை, நாங்கள் ஒவ்வொரு மனிதனையும் கடவுள் என்று சொல்லுகிறோம். விவேகானந்தர் பேசினார் சிக்காகோவில். எல்லாரும் ஒரு நிமிஷம் அந்த அந்த மாநாடு நடத்தப்பட்டதற்கான நோக்கமே வேற, இவர் எல்லாத்தையும் தோசையை அப்படியே திருப்பி போட்டார்.
பல பேர் அதற்கு பிறகு விவேகானந்தர் பின்பா அணிவகுக்க தொடங்குகிறார்கள். அதில் அவர் என்ன சொல்றார், ஏன் ஒரு கடவுளினுடைய ஒரு துகள் ஆன்மா இந்த பூமியில் பிறக்க வேண்டும், எதற்காக இங்கே இருக்கிற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துலேயும் போகணும், அதற்கு பிறகு முக்தி அடையணும், அதற்கப்புறம் முக்தி அடைந்ததற்கு பிறகு இறைவனுடைய பாதத்தில் போய் ஏன் சேரணும்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரியாது. அதுதான் ஒரு இந்துவினுடைய நேர்மை. அது நம்மிடம் குறைந்து விட்டது.